நமது சின்னம் மைக் சின்னம். உனக்கு மைக், எனக்கு மைக், நமக்கு மைக். நான் தமிழர். வெற்றி சின்னம் மைக் சின்னம். நமது வேட்பாளர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா செய்பாவுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். நன்றி.
எல்லாம் நல்லா தெரியும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர், நாடாளுமன்ற தேர்தலின் வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று ஓட்டு சேகரிக்க வந்திருக்கேன். நான் வேண்டுவதெல்லாம் நீங்க யோசிச்சு ஓட்டு போடணும். இத்தனை வருஷம் இத்தனை பாராளுமன்ற வேட்பாளர்களை நீங்க உங்க ஓட்டு போட்டு ஒண்ணு இவரு இல்லைன்னா அவருன்னு நீங்க அனுப்பியிருக்கீங்க. ஆனால் உங்க தொகுதி மேம்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். உங்க அடிப்படை வசதிகள் இதெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டனவா? உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி அருகாமையில் இருக்கா, இலவசமா இருக்கா? மருத்துவ உதவி இலவசமா இருக்கா? தரமான மருத்துவ உதவி. நான் சொல்றது ஏதோ ஒரு இடத்துக்கு போறீங்க, டாக்டர் கிடையாது, நீங்க இவங்கள பாருங்க அவங்கள பாருங்கன்ற மாதிரி இதை நான் கேட்கல, சொல்லல. அதெல்லாம் இருக்கா? நீர் மேலாண்மை எப்படி இருக்கு? நீர் வறட்சி உங்க தொகுதியில எப்படி இருக்குன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு அரசாங்கம் என்பது ஒரு தனி மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். செய்யாத பட்சத்தில், செய்யாத பொழுது நீங்க அந்த பிரதிநிதிய உங்க வலிமையான வாக்குகளை வச்சு மாத்தணும். உங்களுக்கு உதவி செய்யலைன்னா நீங்க திருப்பி அவங்களுக்கு வாக்கு போட வேண்டிய அவசியமும் இல்லை, நிர்பந்தமும் இல்லை. அதை நீங்க மனசுல வாங்கிக்கோங்க. சில ரூபாய் நோட்டுகளுக்காக தயவு செய்து உங்கள் வலிமையான வாக்குகளை விற்று விடாதீர்கள். நீங்கள் விற்பது உங்கள் வாக்குகளை அல்ல, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி வர வரவங்களுக்கும் வயோதிகர்களுக்கும் எல்லா வித சேவைகளும் இந்த அரசாங்கம் செய்யணும். அடிப்படை வசதிகள் பெண்களாக உங்களுக்கு கிடைக்கணும். வேலை வாய்ப்பு வேணும். வளங்கள் திருடப்படக்கூடாது. நீர் மேலாண்மை இருக்கணும். வறட்சிங்கிற பேரே இருக்கக்கூடாது. நான் வர இடத்துல எல்லாம் சீம கருவேலம் தான் பாக்குறேன். மனசுக்கு வேதனையா இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது சிந்திச்சு நல்ல கட்சி எது, தனித்து போராடக்கூடிய தைரியம் உள்ள கட்சி எது, அந்த தலைவன் யார், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சிந்தித்து அவருடைய கொள்கைகளை கொள்கைகளை சிந்தியுங்கள். சிந்திச்சு இந்த தடவை யோசிச்சு நீங்க ஓட்டு போடுங்க. உங்களை சும்மா ஒண்ணும் நாங்க ஓட்டு கேட்கல. நீங்க ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்தாதான் நாங்க உங்களுக்கு திருப்பி உதவ முடியும். என்ன நீங்க அனுப்புனாதான் நான் திருப்பி உங்களுக்கு உதவ முடியும். இல்லாத பொழுது வாக்குறுதிகளை நாங்க அள்ளி வீச நாங்க வரல, சத்தியத்தை சொல்ல வந்திருக்கோம். அதை நம்புங்க. நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாறி மாறி ஒரு ரெண்டு கட்சிகளுக்கு இதுவரையில் போட்டீங்க, எதுவும் நடக்கல. ஒரு மாற்றம் வேண்டும், மறுமலர்ச்சி வேண்டும், எழுச்சி வேணும். அது பெண்களால் முடியும். நான் நம்புறேன்.
பெண்கள்னால ஒரு அரசாங்கத்தையே மாத்த முடியும். ஏன்னா நீங்க குடும்ப நிர்வாகி, உங்க சகோதரர்கள் கிட்ட சொல்லலாம், உங்க வீட்டுல அவர் கிட்ட சொல்லலாம். அதனால இந்த தடவை பெண்கள் தலையெடுத்து ஒரு பெண்ணுக்கு நீங்க வாக்கிடணும், உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு. இதோட என் பேச்சை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இன்னைக்கு போய் சிந்திச்சு உங்க ஓட்டை நீங்க போடுங்க. நாம் தமிழர் மைக் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம்.